Hi, good evening to everyone. Welcome to Investment Achievement. Okay, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்? பிஜேபி வந்து வின் பண்ணியிருக்காங்க, ஆனா மெஜாரிட்டியான வின்னிங் இல்லை. நம்ம பலமுறை சொல்லிட்டோம். அண்ட் then last exit போலுக்கு முன்னாடி கூட ஒரு மெசேஜ் போட்டிருப்போம். பிஜேபி ஜெயிச்சாலும் சரி, காங்கிரஸ் ஜெயிச்சாலும் சரி, மெஜாரிட்டியான ஒரு ஓட்டுல வின் பண்ணியிருந்தாங்கன்னா, பிளேஸ் அடிச்சிருந்தாங்கன்னா மார்க்கெட்டுக்கு நல்லது. அப்போ இங்க என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு என்னது கூட்டணி ஆட்சி தான் வச்சிருக்காங்க. இந்த கூட்டணி ஆட்சியில என்னென்ன பிரச்சனைகள் வரும், ஒரு டிசிஷன் மேக்கிங். இது ஒரு காலம் பார்த்த புல் மார்க்கெட் வேற, இதுக்கப்புறம் பார்க்க போறோம் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் வேற அப்படின்றது தான் என்னுடைய கண்ணோட்டம். இது வந்து நான் ஒரு எஜுகேஷன் பர்பஸா தான் சொல்றேன், நடந்தே ஆகணுன்ற எனி ரூல்ஸ் கிடையாது. பட் நான் என்னுடைய ஐடியா, என்னுடைய மார்க்கெட்ல, இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல எனக்கு இருந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். ஓகே, நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்னென்ன ஸ்டாக் சொன்னோம் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, பிஎஸ்யூ செக்டார்ஸ்லாம் மேசிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கோம். அதுலயும் பர்ஃபார்ம் பண்ணது வந்து railway stocks and then PSU banking and then metal stocks and then infrastructure and then realty. இதெல்லாம் வந்து வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது. 100%க்குள்ள இல்லை, 200 300% ஆஃப் ரிட்டர்ன்ஸ்லாம் ரயில்வே ஸ்டாக்ல கொடுத்தது, பிஎஸ்யூல கொடுத்தது, மெட்டல் கொடுத்தது, இன்ஃப்ரா கொடுத்தது, ரியாலிட்டி கொடுத்தது. இப்போ இந்த ஸ்டாக்ஸ்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வர்றதுக்கு உண்டான அறிகுறிகள் இருக்கின்றது அப்படின்றத நான் சொல்ல முடியும். பார்ஷியல் ப்ராஃபிட்டாவது புக் பண்ணிக்கோங்க. நம்ம 350 ருபீஸ்க்கு டிஎல்எஃப் சொல்லியிருப்போம். இனி அது எந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்றது தெரியும். அரௌண்ட் 150 180% ஆஃப் ரிட்டர்ன்ஸ்ல இருக்கு. ஒரு பார்ஷியல் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுங்க. கொஞ்சம் ஒரு கரெக்ஷன் வந்துட்டு போனா மார்க்கெட்டுக்கு நல்லது. நான் இப்பயும் சொல்றேன், இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே என்ன சொல்றது, கிராஷ் ஆயிடும், ஜீரோ ஆயிடும் அப்படின்றதுலாம் சொல்ல, ஒரு கரெக்ஷன் வரணும். கரெக்ஷன் வந்துட்டு மார்க்கெட்டுக்கு கவர்மெண்ட் எப்படி ரூல் பண்ண போறாங்க, எப்படிலாம் டிசிஷன் மேக் ஆக போகுது, அவங்களுடைய முடிவெடுக்கும் தன்மை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் மார்க்கெட் ரியாக்ட் ஆகும். சரி, இதனால நம்மளுக்கு என்ன பாதகம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செக்டார் ரொட்டேஷன் அப்படின்றது ஒன்று நடக்கும். அது என்ன sector rotation? See, Nifty small cap and then mid cap தான் ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணுங்க. லார்ஜ் கேப் பொறுமையாக தாங்க பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு பல முறை சொல்லியிருப்பேன். இந்த மிட் அண்ட் ஸ்மால் கேப்போடைய வேகம் என்ன சொல்றது, மிட் கேப்போடைய வேகமும் ஸ்மால் கேப்போடைய வேகமும் அதீதமாக வேகமாக மேலே போகும். அதே மாதிரி வால்டட்டியாக்கவே இருக்கும். ஆனால் லார்ஜ் கேப் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக தான் போகும், ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக தான் இறங்கும். இப்போ இந்த லார்ஜ் கேப் ஆல்மோஸ்ட் கரெக்ஷன் வந்துட்டு டுவர்ட்ஸ் மேலே போகிறதுக்கு உண்டான சினாரியோல இருக்கு. சி, எஃப்ஐஎஸ்டிஐஎஸ் வந்து யாரை நம்பி முதலீடு பண்ணாங்க? இந்த கடந்த 10 ஆண்டுகள் வந்து தனிச்சையா முடிவெடுக்கக்கூடிய தன்மை பிஜேபி கிட்ட இருந்தது, திரு நரேந்திர மோடி கிட்ட இருந்தது. இப்போ அது வந்து கொஞ்சம் ஒரு பிரச்சனையை உண்டாக்கும் அப்படின்றதுக்கோசரம் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுவாங்க. எஃப்ஐஎஸ்டிஐஎஸ் எல்லாம் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிட்டு இதுக்கப்புறமேட்டுக்கா அவங்க ப்ரிஃபரன்ஸே வேற மாதிரி இருக்கும். சி, இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்த புல் மார்க்கெட் வேற, அப்படியே பிச்சுக்கிட்டு அப்படியே கொம்புல வந்து நான் தாண்டா கிங்குன்னிட்டு அப்படின்ட்டு இருந்தது. இப்ப பார்க்க போற புல் மார்க்கெட் வேற. இப்போ வந்து வேல்யூவேஷன் ஸ்டாக்ஸ் எந்த நீங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்துல, ஆடி காத்துல அம்மியும் பறக்கும்னுவாங்க. அது மாதிரி புல் மார்க்கெட் ரேலியில இந்த என்ன சொல்றது பென்னி ஸ்டாக்ஸ் எல்லாம் பிச்சுக்கிட்டு பறந்திருக்கும். இதுக்கப்புறம் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் வந்து நம்ம போர்ட்ஃபோலியோவில் அலோகேஷன் பண்ணணும். அலோகேஷன்னா லார்ஜ் கேப்புக்கு எவ்வளோ அலோகேட் பண்ண போறீங்க, மிட் கேப்புக்கு எவ்வளோ அலோகேட் பண்ண போறீங்க, ஸ்மால் கேப்புக்கு எவ்வளோ அலோகேஷன் பண்ண போறீங்க. அதுவும் அந்த மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து 50ல இருக்கணும். Small cap 50 and then mid cap 50. அது மாதிரி முன்னணி நிறுவனத்துல முதலீடு பண்ணுங்க. மிட் கேப் அந்த வேல்யூவேஷன் என்டர்பிரைசஸ்ன்றது முக்கியம். லார்ஜ் கேப்ல லார்ஜ் கேப் எப்பவுமே ஸ்லோ அண்ட் ஸ்டடியா தாங்க பர்ஃபார்ம் பண்ணும். அந்த செக்டார் வந்து ஒரேடியா பூம் ஆகாது. அதனுடைய வேல்யூவேஷன் அதிகம், அவங்களுடைய ரெவன்யூ அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன சொல்றது ஸ்லோ அண்ட் ஸ்டடியா தான் பூஸ்டப் ஆகும் போகும். ஆனா கன்சிஸ்டா க்ரோத் இருக்கும். ஆனா mid and small cap volatility இருக்கும். அண்ட் then என்னுடைய கைண்ட்லி அட்வைஸ், இதுக்கப்புறம் பெனி ஸ்டாக்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுங்க. பெனி ஸ்டாக்ஸ் பக்கம் போகாதீங்க. பெனி ஸ்டாக்ஸ்ல போறீங்கன்னா க்ரோத் உள்ள ஸ்டாக் இருக்கா அப்படின்ட்டு ஃபண்டமெண்டலா ரிசர்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுங்க. கண்மூடித்தனமா இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ரீல்ஸ் அண்ட் then யூடியூப்ல ஏன் நான் சொல்ற ஸ்டாக்ஸை கூட கொஞ்சம் வாங்குறதுக்கும் போது உங்களுடைய ப்ரிஃபரன்ஸை பார்த்துட்டு வாங்குங்க. அந்த ஸ்டாக்கோடைய பாஸ்ட் சினாரியோ என்ன, இதுக்கப்புறம் பர்ஃபார்ம் பண்ணுமா, அடுத்த ஒரு 10 ஆண்டுகள் நிலைத்து இருக்குமா, அந்த செக்டாருக்கு க்ரோத் இருக்கா அப்படின்றதுலாம் நீங்க தான் வந்து அனலைஸ் பண்ணிட்டு வாங்கணும். சரி, எல்லா யூடியூபர்ஸும் எல்லா ஃபேஸ்புக் எல்லாருமே வந்து சொல்லுவோம். அதை வந்து நாங்க டிசிஷன் மேக் பண்ணிட்டு போயிடுவோம். அதை வந்து நீங்க மேக் பண்ணுவீங்களா? அந்த டிசிஷன் மேக் பண்ணக்கூடிய ஸ்கில்ஸ் உங்ககிட்ட இருக்கா அப்படின்றது பாருங்க. இப்போ நான் வந்து எந்த செக்டாரை ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயும் எஃப்எம்சிஜியை வந்து ஏன் எஃப்எம்சிஜிக்கு நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு மார்க்கெட்ல வந்து நிலையற்ற தன்மை இருக்கும்போது எப்பவுமே மார்க்கெட்டுக்கு மக்களுக்கு எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு செக்டார் எதிரான எஃப்எம்சிஜி. அப்ப அந்த எஃப்எம்சிஜி வந்து அண்டர் வேல்யூல இருக்குது, அண்டர் வேல்யூல இருக்குன்னுட்டு இத்தனை காலமா சொன்னதுக்கு காரணம் இதுதான். இதுக்கப்புறமேட்டுக்கா ஸ்லோ அண்ட் ஸ்டடியா அந்த செக்டார் வந்து பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ரேஞ்சுக்கு திரும்புது. And then IT sector வந்து ஒரு பாட்டம் அவுட் ஆயிட்டு திரும்புறதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இருக்கு. இன்னைக்கே பார்த்துருப்பீங்க, HCL technologies and then TCS முன்னணி நிறுவனங்கள்லாம் நல்ல ஒரு க்ரோத்தை தான் கொடுத்துருக்கும். Concentrate in IT and then FMCG. நான் அதை தான் சொல்லுவேன். அதோடைய சார்ட் லெவல்ஸ் என்ன ஏதுன்றத போய் டீட்டெயில்டாக பார்ப்போம். ஓகே, நிஃப்டி இன்னைக்கு என்ன பண்ணிருக்கு? ஒரு டோஜி டைப் ஆஃப் கேண்டல். இந்த கேண்டலை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? அதாவது விழுந்ததுக்கு உண்டான ரெக்கவரியா, மறுபடியும் ஃபால் ஆகுமா அப்படின்ற ஒரு சந்தேகத்துல தான் இருக்கு. பட் வந்து நிஃப்டி வந்து நான் இப்பயும் சொல்றேன், இது வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். இந்த சப்போர்ட் ஜோனை உடைக்கும் போது தான் பெரிய ஒரு கரெக்ஷன்லாம் எதிர்பார்க்கலாம். இந்த லார்ஜ் பேரிஷ் கேண்டல் வந்துட்டு ஒரு இன்சைட் பார் கேண்டல்ல மாட்ட போதா நிஃப்டி? அதாவது இன்சைட் பார் கேண்டல்னா ஒரு மந்த நிலைக்கு திரும்புதல் அப்படின்னுவாங்க. அப்படி திரும்ப போகுதா அப்படின்றது பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அதுக்குன்ட்டு நிஃப்டி பர்ஃபார்ம் பண்ணலன்னா நிஃப்டியில இருக்கிற எல்லா ஸ்டாக்குமே பர்ஃபார்ம் பண்ணாம இருக்காது. ஒரு சில ஓவர் வேலிடா இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணாது. பர்ஃபார்ம் பண்ணாம இருக்கிற நிறுவனங்கள் பர்ஃபார்ம் பண்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இருக்கு. இப்போ வந்து என்ன சொல்றது, நம்ம லாஸ்ட் ட்ரேடிங் செஷன்ல பார்த்துக்கலாம். இந்த லாஸ்ட் பேரிஷ் கேண்டல்ல நல்லா ஸ்ட்ராங்கா நின்ன ரெண்டு செக்டார், அது வந்து FMCG and then IT sector. ஐடியில் வந்து பெரிய அளவுக்கு கிராஷஸ் கரெக்ஷன் வந்திருக்காது, அண்ட் then எஃப்எம்சிஜிலையும் வந்திருக்காது. மிட் அண்ட் ஸ்மால் கேப்ல பயங்கரமான கரெக்ஷன் வந்திருக்கும். இப்போ வந்து நான் என்னுடைய சஜஷன் நான் சொல்றது லார்ஜ் கேப்புக்கு திரும்புங்க. இன்னைக்கும் இதுக்கப்புறமேட்டுக்கா நான் திரும்ப மாட்டேன் அப்படியே தான் இருப்பேன்னா அது உங்களுடைய விருப்பம். என்னுடைய சாய்ஸ் நான் லார்ஜ் கேப் பக்கம் தான் ஃபுல்லா திருப்பலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஓகே, அப்போ என்ன பண்ணலாம்? நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் மார்க்கெட் வந்து எந்த ரேஞ்சுக்கு மேலே போனால் பிரேக் அவுட் ஆகிட்டு அடுத்து ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆகும். அதுக்கு வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த கன்சால்டேஷன் ஜோன்லேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். Nifty ups and downs, ups and downs. யார் யாருக்கு ஒரு திறமை இருக்கோ ஒரு ஸ்விங் லோவில் வாங்கி ஸ்விங் ஹைல வைக்கலாம். இல்லையா இன்னமும் சொல்ல போனால் இது வந்து ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட்ல ஒரு சைட்வேஸ் ரேஞ்சிலேயே தான் போயிட்டு இருக்கு, அரைச்சிக்கிட்டு இருக்கு. தெரியுதுங்களா? இது எப்பப்பெல்லாம் இந்த லோ வருதோ அப்பப்பெல்லாம் ஒரு கால் ஆப்ஷன் எடுத்து மேலே போனால் ஒரு புட் ஆப்ஷனை முடிச்சு விட்டுட்டு மேலே போய் வித்துட்டு மேலே ஒரு புட்டை எடுத்து கீழே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போகலாம். ஓகே, எஃப்எம்சிஜி, நிஃப்டி எஃப்எம்சிஜி வந்து எவர்கிரீன் செக்டார் அப்படின்றாங்க. ஒரு மந்த்லி வைஸ் கேண்டல்ல வச்சு பாருங்க. இந்த இண்டெக்ஸ், அதாவது ஒரு என்ன சொல்றது, லாங் கன்சல்டேஷன் போயிட்டு ஒரு மேலே போயிட்டு மறுபடியும் ஒரு கன்சல்டேஷன், மறுபடியும் ஒரு ஸ்விங்கை, மறுபடியும் ஒரு கன்சல்டேஷன். அதாவது மார்க்கெட் ஏறுச்சுன்னா ஒரு இறக்கம், அந்த ஏற்றத்துக்கு உண்டான இறக்கத்தை பதிவு பண்ணிட்டு மார்க்கெட் என்ன பண்ணுது, இந்த ஸ்டாக்ஸ்லாம் வந்து மேலதான் போயிட்டு இருக்கு. மார்க்கெட் லீடர்லாம் யாரு என்ன ஏதுன்றது தெரியணும். அதுலேயும் இந்த செக்டார்ல மார்க்கெட் லீடர்ஸ் எத்தனையோ முறை சொல்லிட்டோம். HUL and then Britannia and then Nestle, இவங்களெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணலாம். டிமார்ட், டாபர், மேரிகோ, ஐடிசி, இது மாதிரி ஸ்டாக்ஸ்ல முன்னணி நிறுவனங்களை முதலீடு பண்ணுங்க. இப்போ நம்ம லாஸ்ட் ஒரு சினாரியோ என்ன சொல்றது, ஃபேஸ்புக்ல நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு ஆன்கோயிங் ட்ரெண்ட்ல வந்து ஒரு பாட்டம் அவுட்டுங்க இது, இந்த இடத்துல முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். எந்த ஜோன்லன்னா ஒரு கரெக்டா ஒரு ஏப்ரல்ல என்னுடைய ஃபேஸ்புக் பேஜஸ்ல போட்டிருப்பேன், அதை போய் பாருங்க. அதில் கூட ஒரு கமெண்ட்ல ஒரு நண்பர் வந்து அதுக்கு என்ன பிரயோஜனம், ஒன்னுங்க சல்லி சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லைன்னாரு. இப்போ இந்த இண்டெக்ஸ் என்ன நடந்துட்டு இருக்கு எஃப்எம்சிஜில வந்து கிளீனா வந்து ஒரு சேனல் வைஸ்ல மூவ் ஆயிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? அப்போ வந்து மார்க்கெட் ஒரு ஸ்விங்கை ஒரு சைட்வேஸ், ஒரு ஸ்விங்கை ஒரு சைட்வேஸ், ஒரு ஸ்விங்கை ஒரு சைட்வேஸ். இப்போ இந்த சைட்வேஸ் ரேஞ்சை பிரேக் வரக்கூடிய சினாரியோ, பிரேக் எங்க வரப்போகுது, இந்த ஜோனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்ல ஒரு லாங் புல்லிஷ் கேண்டல். இப்பயும் சொல்றேன், அக்ரெசிவா போய் வாங்காதீங்க, வாங்குங்க கொஞ்சம் கொஞ்சமா. மறுபடியும் இதுக்கு மேல உடச்சி வச்சுச்சுன்னா இந்த இண்டெக்ஸ் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்ம் பண்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இருக்கு. அதாவது ஒரு இண்டெக்ஸ் இங்க இருந்து ஒரு 10-11% மூவ் ஆச்சுன்னா அப்ப அதுல இருக்கிற ஸ்டாக்ஸ் எப்படி மூவ் ஆகும் அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. இந்த சைட்வேஸ் ரேஞ்சில் ஒவ்வொரு லோலையும் அக்குமுலேட் பண்ணிக்கிட்டே இருங்க. இண்டெக்ஸை ட்ராக் பண்ணுங்க. இண்டெக்ஸை ட்ராக் பண்ணாம ஸ்டாக்குக்கு போகாதீங்க. நீங்க ஒரு என்ன சொல்றது, எந்த ஸ்டாக் எடுத்தாலும் முதல்ல வந்து இண்டெக்ஸ் ஃபாலோவரா இண்டெக்ஸ் டிரைவரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்றது மிகவும் நல்லது. எஃப்எம்சிஜி கட்டாயம் இங்கிருந்து பிரேக் அவுட் வரும், நல்ல ஒரு மூவ் இருக்கும், அடுத்த ரொட்டேஷன் இந்த செக்டார்ல நடக்கும் அப்படின்றது என்னுடைய ஆணித்தனமான பதிவு. அண்ட் then next வந்து IT sector. Okay, ID என்ன ஆகுது? இப்போ ஐடி வந்து மேல இருந்து கரெக்ஷன் ஆச்சு, மறுபடியும் ஸ்விங் ஆகி போச்சு, அந்த ரேஞ்சை உடைக்க முடியல, தெரியுதுங்களா? ஒரு கரெக்டா அந்த இடத்துல போயிட்டு டாப் அடிச்சுட்டு மறுபடியும் கரெக்ஷன். இதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? இப்போ அப்கமிங் செஷன்ல இந்த இண்டெக்ஸ் மூவ் ஆகுமா? இது வந்து நம்ம ட்ராக் பண்றோம்னா போயிட்டு நேரா எங்க போயிடணும், நாஸ்டாக்ல போயிடணும். நாஸ்டாக் வந்து எப்படி பர்ஃபார்ம் ஆக போதோ அதுக்கேற்ற மாதிரி இங்க பர்ஃபார்ம் பண்ணும். அப்போ இதுக்கும் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு சைட்வேஸ் தான். இந்த ரேஞ்ச் வந்து ஒரு சைட்வேஸ், தெரியுதுங்களா? இப்போ நான் ஒரு டிசிஎஸ்ல வந்து இந்த உச்சத்தை இங்க உடைக்கும் அப்படின்றதுக்கோசரம் தான் 1 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணேன். அங்கிருந்து எனக்கு வந்து ஒரு 10% கரெக்ஷன். இப்போ இங்க இருந்து மறுபடியும் ஒரு கரெக்ஷன் வந்தாலும் நான் கவலையே பட மாட்டேன். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இண்டெக்ஸ் இங்க இருந்து மூவ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்றது தான் சொல்லுவேன். ஏன் ஐடி செக்டர்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணணும்னா, அங்க ப்ராஃபிட் புக் பண்றது ஸ்டேபிளா இருக்கிறதுக்கு உண்டான வேல்யூவேஷன் உள்ள ஸ்டாக்ஸ். அதாவது இந்த நிறுவனங்கள்லாம் என்னைக்குமே வேல்யூவேஷன் குறையவே குறையாது. ஐடிக்கு என்னைக்காவது கிரேஸ் குறைய போகுதுப்பா? கிடையவே கிடையாது. என்னதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எதுதான் வந்தாலும் அதுக்கு மூலாதான சோர்ஸே ஐடி தான். ஐடி இல்லாம அந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இல்லாம அங்க காய் நகராது அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐடி ஸ்டாக்ஸ்ல வந்து சின்ன ஸ்டாக்ஸ்ல வாங்கினா பெருசா கிடைக்கும். கிடைக்கும், இல்லைன்னு சொல்லுத. அதுக்கு உண்டான க்ரோத் உள்ள ஸ்டாக்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியதுதான் நம்மளுடைய வேலை. இப்போ ஐடி இண்டெக்ஸ் எந்த ரேஞ்சில் இருக்கு? இது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன்ல இருக்கா? என்ன பொறுத்தவரைக்கும் இது ஒரு சப்போர்ட் ஜோன். இந்த சப்போர்ட்டை வந்து எடுத்துட்டு மார்க்கெட் மேலே போகிறதுக்கு ஹைலி பாசிபிள். இப்போ புதுசாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் தாராளமாக இங்க ஒரு என்ட்ரியை போடுங்க அப்படின்றதா சொல்லலாம். ஐடி முன்னணி நிறுவனம் எதை வேணா எடுங்க, TCS, Infosys, Wipro, Tech Mahindra, L&T, Mindtree, எது வேணாலும் எடுக்கலாம். நல்ல ஒரு குரோத் இருக்கும். இங்க இருந்து ஒரு அடுத்த ஒரு ரொட்டேஷன் கிடைக்கும். இங்க இருந்து இந்த இண்டெக்ஸ் ஒரு 15% ஏறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. Focus at IT and then FMCG. சொன்ன தகவல்கள் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் then price ஆக்ஷனை ப்ராப்பரா லேர்ன் பண்ணணும்ட்டு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் அப்கமிங் கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணலாம். எவ்ரி சாட்டர்டே அண்ட் சண்டே தான் கிளாஸஸ். இது என்னுடைய கான்டாக்ட் நம்பர். என்னுடைய கான்டாக்ட் நம்பர்ல உங்களுக்கு ஏதாவது கொயரிஸ் இருந்தால் ஜாயின் பண்ணுங்க. லேர்ன் அண்ட் then earn அப்படின்றதா சொல்லலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் அதுதான், டெக்ஸ்ட் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.